ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து சூப்பரான ரசப்பொடி தாங்க செய்ய போகிறோம். சூப்பராக இருக்குங்க. இந்த வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம நூறு கிராம் தனியா எடுத்து வச்சுருக்கோம். அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தனியா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, இதையும் நம்ம நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். துவரம் பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ சீரகம் ஐம்பது கிராம், இதையும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு பொரிய விட்டு எடுத்துக்கலாம். நம்ம கருகக்கூடாது, அப்படியே சீரகம் பொரியிற ஸ்மெல் நம்மளுக்கு நல்லா வரும். அந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கலாம். இதோ நல்லா பொரியிற சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கருக விடாமல் நம்ம பொரிய விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து மிளகு ஐம்பது கிராம், இதுவும் நல்லா வாசம் வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிளகும் நல்லா நம்மளுக்கு வறுபட்டுச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் தான் போடுறேன். நீங்கள் வேணும்னா பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பெருங்காயம் நல்லா வறுபட்டுச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ பதினஞ்சு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு வறுத்துக்கலாம். இது கூடயே நான் கருவேப்பில் போட்டுக்கிறேன். இந்த கருவேப்பிலையும் மிளகாவும் நமக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே வறுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருக்கோம். இது ஆறுனதுக்கப்புறம் இது கூடயே கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு நம்ம நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஆறட்டும், நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. நம்ம இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். ஏன் நல்லா கொர கொரன்னு நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இது கொஞ்சம் நல்லா ஆறுன விட்டு நம்ம ஒரு டப்பாவில் போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம எல்லா ரசத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் ஒரே பொடியை. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.